Google Payல அஞ்சு லட்சம் லோன் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய Google Pay ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் அப்படியே கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆஃபர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. அப்படியே கீழே அப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. இதில் வந்து பேமின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த லோனு தான் நாம் அப்ளை பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸு அறுபது பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. அதாவது இந்த கோடை யூஸ் பண்ணிங்கன்னா பிஎம்ஜி பே சிக்ஸ்டி இந்த கோடை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இதில் ப்ராசஸிங் ஃபீஸு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து வேவ் ஆஃப் பண்ணுவாங்க. இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் வந்து படித்து பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா annual interest zero point one zero பர்சன்டேஜ்லேருந்து seventy four point seven five percentage வரைக்கும் annual interest rate of interest போடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து ஐந்து லட்சம் வரைக்கும் இதில் லோன் எடுத்துக்கலாம். லோன் கட்டுவதற்கான கால அளவுகள் மினிமம் த்ரீ மந்த்ஸ்லேருந்து நாற்பத்தெட்டு மாதங்கள் வரைக்கும் நமக்கு டைம் வந்து கொடுக்குறாங்க.